ஒன்று வணியைச் சேர்ந்த காக்காஜி வைத்தியா இரண்டாவது பம்பாயை சேர்ந்த பஞ்சாபி ராம்லால் என்ற கதைக்கு செல்வோம் இவ்வத்தியாயத்தில் ஷிறுடிக்கு இழுக்கப்பட்ட இன்னும் இரண்டு அடியவர்களை பற்றி விவரிக்கப்பட்டிருக்கிறது முன்னுரை கருணையின் இருப்பிடமாம் ஷிறிடி சாய்ராம் தம் அடியவர்களிடம் பாசமும் அளவில்லா நேசமும் காட்டி அவருடைய வெறும் தரிசனத்தினாயே இசம்சார வாழ்க்கையின் அவர்களுக்குள்ள பயத்தை போக்குகிறார் அவர்களின் பெருங்கேடுகளை அழிக்கிறார் அவர் முதலில் அருவமாய் இருந்தார் ஆயின் தம் அடியவர்களின் பக்தியை பொருட்டு ஓர் உருவத்தை எடுக்க வேண்டியவரானார் ஞானிகளின் வருகை காரணம் வே அடியவர்களுக்கு விடுதலை தன்னிலை அறிதல் அளிப்பதே ஆகும் அவர்களின் சிரேஷ்டரான சாயிக்கு அக்காரணம் தவிர்க்க இயலாதது எவர் அவர் தம் பாதார விந்தங்களில் சரணாகதியை அடைகின்றார்களோ அவர்களின் முன்னேற்றம் நிச்சயமானது அவர்தம் தம் பாதார விந்தங்களை பிராமணர்கள் நினைத்து கொண்டு புனித சேத்திரங்களிலென்றும் வந்து அவர் தம் சன்னதியில் வேதங்களை ஓதுகின்றார்கள் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கின்றார்கள் பலவீனங்களை கொண்டாட கொண்டவர்களாகும் எவ்வித ஏற்றமும் அற்ற நாம் பக்தி என்றால் என்ன என்பதை அறியோம் ஆனால் மற்றெல்லோரும் கைவிட்ட போதிலும் சாயி நம்மை கைவிடமாட்டார் என்ற அளவு என்று அளவு அறிவோம் யாரை அவர் ஆசீர்வதிக்கிறாரோ அவர்கள் எல்லையற்ற வலிமை பெற்று மெய் பொய் ஆகியவற்றை பகுத்துடரும் ஞானம் எழுதுகிறார்கள் தம் அறியவர்களின் ஆசையை சாயி முழுவதுமாக அறிகிறார் அவைகளை நிறைவேற்றுகிறார் எனவே அவர்கள் விரும்பியதை பெற்று நன்றியுடையவர்களாக இருக்கின்றார்கள் எனவே அவரை பிரார்த்திக்கின்றோம் அவர் முன் வீழ்ந்து வணங்குகின்றோம் நமது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்துக்கொண்டு கவலைகள் என்றும் நம்மை அவர் விடுவிக்கட்டும் பெருந்துயரங்களால் அவதியுற்றுக் கொண்டிருப்பவரின் சாயை இங்கனம் நினைத்து தியானிக்கின்றான் அவனது அருளாலே அவன் மனம் அமைதி அடைகின்றது இந்த சாயி கருணை கடல் தம்மீது அவர் கருணை பொழிந்ததன் விளைவே இந்த சச்சரிதம் என்கிறார் ஹேமத் அல்லாவிடில் அவருக்கு என்ன தகுதி இருக்கின்றது யார்தான் இவ்வேலையை மேற்கொள்ள இயலும் ஆனால் சாய் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டதால் ஏமத் பன் எவ்விதையும் உணரவில்லை இது குறித்து எவ்வித கவலையும் கொள்ளவில்லை அவரது பேச்சையும் பேனாவையும் உணர்வூட்ட ஆற்றல் மிக்க ஞான ஒளி இருக்கும் பொழுது ஏன் அவர் ஏன் சந்தேகம் கொள்ள வேண்டும் அல்லது ஏன் எவ்வித கவலையும் கொள்ள வேண்டும் இது அவர்தம் முன்வினை புண்ணிய வசத்தால் ஸ்ரீ சாயி அவர்களின் இச்சேவைக்கு தம்மை ஆட்படுத்தி ஆசீர்வதித்த அதிர்ஷ்டசாலியாக நினைத்துக் கொள்கிறார் இந்த பின்வரும் நிகழ்ச்சி ஒரு சுவையான கதை மட்டுமன்று புனிதமான அமுதமாகும் இதை பருகுபவரின் சாயின் பெருமையையும் அவர் தம் எங்கும் நிறைத்தன்மையும் உணர்வான் விவாதிக்க விமர்சிக்க விரும்புவோர் இந்த கதைகளுக்கு செல்லக்கூடாது இங்கு தேவையாய் உள்ளது விவாதம் அல்ல அளவற்ற அன்பும் பக்தியுமே ஆகும் கற்றரின் பக்தியுடையோர் உண்மையுடன் நம்பிக்கையுடன் கொண்டுள்ளோர் மட்டுமின்றி ஞானிகள் சேவகர் என்றும் தம்மை கருதுவோர்களுக்கும் இக்கதைகளை விரும்பி பாராட்டுவர் மற்றவர்கள் அவர்களை கற்பனை கதைகள் என்று ஏற்றுக்கொள்வர் சாயின் அதிர்ஷ்டம் வாய்ந்த அடியார்கள் சாய் லீலைகளை கற்ப கற்பகத் தருவாக கருதுவர் இந்த சாய் லீலைகளின் அமிர்தத்தை பருகுவது அறியாமையில் மூழ்கியுள்ள ஜீவன்களுக்கு முக்தி கொடுக்கும் இல்லத்தாருக்கு மன அளிக்கும் லட்சியவாதிகளுக்கு சாதனை கைகூடும் கவனிப்போம் காக்காஜி வைத்தியா என்றாஜி வைத்தியா என்பவர் வாழ்ந்து வந்தார் அவர் அங்கே சப்தரிஷி தேவி உபாசகர் சாதகமற்ற சூழ்நிலைகளாலும் துயரங்களாலும் அவர் பெருமளவு மன அமைதியை இழந்து சலனமுற்று இருந்தார் இத்தகைய சூழ்நிலையில் ஒரு நாள் மாலை தேவியின் கோவிலுக்கு சென்று தம்மை கவலைகளிலிருந்து மீட்குமாறு மிகவும் பக்தி பூர்வமாக மனமுருகி பிரார்த்தனை செய்து வந்தார் தேவி அவரது பக்திகளால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அதே நாள் இரவு கனவில் தோன்றி அவரிடம் கூடினாள் பாபாவிடம் நீர் செல்வாயாக பின் உன் மனம் அமைதி அடையும் இந்த பாபா யார் என்று அவர்களின் அவளிடமிருந்து அறிவதில் காக்காஜி ஆர்வமுற்றார் ஆனால் அவர் எவ்வித விளக்கமும் பெறும் முன்னரே தூக்கம் கலைந்து எழுந்துவிட்டார் தேவி தன்னை காணுமாறு படித்த இந்த பாபா யாராக இருக்கக்கூடும் என்று எண்ணத் தொடங்கினார் சிறிது எண்ணத்திற்கு பின் இந்த பாபா திரையம்பகரேஸ்வராக சிவனாக இருக்க வேண்டும் என்று முடிவு கட்டினார் எனவே திரையம்பக நாசிக் ஜில்லா சென்றார் அங்கு பத்து நாட்கள் தங்கினார் அவ் அவ்வமயம் தினந்தோறும் அதிகாலை குறித்து ஸ்ரீ ருத்ரமோதி அபிஷேகம் மற்ற பிற சமய சம்பிரதாயங்களையும் செய்தார் இவைகள் எல்லாம் செய்தும் கூட முன்போலவே அவர் சலனுமுற்றவராகியும் இருந்தார் பின்னர் அவர் தமது இருப்பிடத்திற்கு சென்று மீண்டும் இறக்க இறங்கத்தக்க நிலையில் வேண்டினார் தேவி மீண்டும் அவர் கனவில் தோன்றி நீ ஏன் திரைய சென்றாய் நான் பாபா என்று கூறியது சிறிடியை சேர்ந்த ஸ்ரீ சமர்த்த சாயி என்றாள் எப்போது சிறிடிக்கு போவது எப்படி பாபாவை பார்ப்பது என்பதே காக்காஜியின் இப்போதைய கேள்வியாக இருந்தது ஒரு ஞானியை தரிசிக்க ஒருவன் உண்மையான ஆர்வமுள்ளரா இருப்பின் இருப்பினும் ஞானி மாத்திரமல்ல கடவுளும் அவனை வேண்டுகோளை நிறைவேற்றுவார் உண்மையில் சந்தும் அதாவது ஞானி அனந்தும் அதாவது கடவுள் ஒருவரே எல்லமும் அவர்களிடையே வேறுபாடு இல்லை ஒரு ஞானியை பார்க்க அவனாகவே செல்கின்றான் என்று ஒருவன் நினைத்தால் அது வெறும் தம்படமே ஆகும் ஞானி அருள் அன்று கூட அவன் ஆணையின்றி அசைவதில்லை ஞானியிடம் செல்ல பக்தர் எவ்வளவு அதிகம் கவலை உள்ளவனாக இருக்கின்றானோ எவ்வளவு அதிகம் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றானோ அவ்வளவு விரைவில் அவன் மன மன நிறைவு அடையும் வண்ணம் அவனது எண்ணம் நிறைவேற்றப்படும் யாராவது விருந்துக்கு அழைக்கும் ஒருவன் அவனை வரவேற்பதற்கு சகல ஏற்பாடுகளையும் செய்கின்றான் காக்காஜி சம்பந்தப்பட்ட விஷயம் அங்கினே நடந்தது ஷாமாவின் வேண்டுகோள்கள் வேண்டுதங்கள் என்றும் தமது விஜயத்தை பற்றி காக்காஜி நினைத்துக் கொண்டிருக்கையில் அவரை அழைத்துச் செல்ல ஒருவர் இருப்பிடத்திற்கே வந்தார் அவர் வேறு யாரும் அல்ல பாபாவின் மிக்க நெருங்கிய பழக்கம் உள்ள அடியவரான ஷாமாவை ஆவார் இத்தருணத்தில் அவர் வணிக்கு எங்கனம் வந்தார் என்பதை தற்போது கவனிக்கலாம் ஷாமா தமது இளம் வயதில் தீவிரமாக நோய் வைப்பட்டார் அவரது தாயார் அவரின் குல தெய்வமான வடியில் ரிங்க தேவியிடம் தன் மகன் குணமடைந்தால் அழைத்து வந்து அவள் பாதத்தில் சமர்ப்பிப்பதாக வேண்டிக் கொண்டார் சில ஆண்டுகளுக்கு பிறகு தனது ஸ்தனங்களில் ஒருவித தோல் வியாதி அவதியுற்றாள் இத்தருணத்தில் தனது தெய்வமான தேவியிடம் மீண்டும் ஒரு வேண்டுதலை செய்தாள் இந்த இரண்டு வேண்டுதல்களையும் நிறைவேற்றப்படாமலே இருந்தன அவளது மரணப்படுக்கையில் தனது மகன் ஷாமாவை தன் அருகே அழைத்துக் கொண்டு வேண்டுதல்களை குறித்து அவர் கவனத்தை ஈர்த்து அவற்றை நிறைவேற்றுவதற்காக சத்தியம் வாங்கி பின்பு உயிரை நீத்தார் சில நாட்களுக்கு பிறகு ஷாமா வேண்டு குறித்து மறந்துவிட்டார் இவ்வாறாக முப்பது ஆண்டுகள் கடந்தன இத்தருணத்தில் ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் ஷிருடிக்கு வந்து அங்கு ஒரு மாதம் தங்கியிருந்தார் ஸ்ரீமான் பூட்டியும் மற்றவர்களையும் குறித்து அவர் கூறிய முன்னோடி செய்திகள் யாவும் உண்மையாயினர் அனைவரும் மகிழ்ந்தனர் ஷாமாவின் தம்பியான பாபாஜியும் ஜோதிடரை கலந்து ஆலோசித்தார் அப்போது அவரின் தாயார் வேண்டுதல்களை அவரின் அண்ணன் அவளின் மரணப்படுக்கையில் நிறைவேற்றுவதற்காக வாக்களித்து இன்னும் நிறைவேற்றப்படவில்லை எனவே கடவுள் அவர்கள் மீது மகிழ்வுறாமல் அவர்களுக்கு துன்பங்களை அளித்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறினார் பாபாஜி இதை தன் அண்ணனிடம் கூறவும் அவர் நிறைவேற்றப்படாத வேண்டுதல்களை நிறைவு கூர்ந்தார் மேற்கொண்டு எவ்வித தாமதம் ஆபத்தானது என எண்ணி ஒரு பொற்கோல் நன்னை அழைத்து ஒரு ஜத வெள்ளி ஸ்தனங்களை தயாரிக்கச் சொன்னார் பின்னர் அவர் மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னால் விழுந்து பணிந்து அவர் முன் இரண்டு வெள்ளி ஸ்தனங்களையும் வைத்து ஏற்றுக்கொண்டு தம்மை வேண்டுதல்களின்றி விடுவிக்கும்படி ஏனெனில் பாபாவை ஷாமாவுக்கு சப் சப்தரிங்கி தெய்வம் அஹ் சப்தஸ்ருங்கி தெய்வம் வேண்டிக்கொண்டார் கொண்டார் சப்தஸ்ருங்கி கோவிலுக்கு அவரையே போகும்படியும் அவரை தேவியின் பாதங்களில் அவரையே சமர்ப்பிக்கும்படி பாபா வற்புறுத்தினார் பாபாவின் அனுமதியும் உதியையும் பெற்ற ஷாமா வழிக்கு புறப்பட்டார் அங்கு அவர் பூசாரியை தேடிக்கொண்டு காக்காஜியின் வீட்டை வந்தடைந்தார் காக்காஜி அப்போதுதான் பாபாவை பார்க்க மிக்க கவலை உள்ளவராக இருந்தார் அத்தருணத்தில் ஷாமாவும் அங்கு வந்தடைந்தார் இத்தகைய வியத்தகு ஒற்றுமை இது காக்காஜி அவரை யார் என்று என்றும் எப்போது அவர் வந்தார் என்றும் விசாரித்தார் அவர் ஷெடியிலிருந்து வந்திருக்கின்றார் என்றறிந்த உடனே அவரை கட்டி அணைத்துக் கொண்டார் அன்பால் அவர் அந்த அளவிற்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தார் பின்னர் அவர்கள் சாயின் நீலைகளை பற்றி பேசினர் ஷாமாவின் வேண்டுதல்களை நிறைவேற்றிய பின்னர் இருவரும் வீட்டிற்கு புறப்பட்டனர் காக்காஜி மசூதிக்கு சென்று பாபாவின் பாதத்தில் வீழ்ந்தார் உடனே அவர்கள் அவர் அமைதியுற்றார் தேவியின் காட்சியின்படியே பாபாவை பார்த்தவுடன் அவர் மனம் இழந்து அமைதியாகவும் அடக்கமாகவும் ஆயிற்று தமது மனத்தில் காக்காஜி கீழ்கண்டவாறு எண்ண ஆரம்பித்தார் என்ன வியத்தகு சக்தி இது பாபா ஒன்றும் பேசவில்லை எவ்வித கேள்வி பதிலும் இல்லை ஆசீர்வதிக்கவே இல்லை வெறும் தரிசனம் ஒற்றே இவ்விதமாக மகிழ்ச்சிக்கு அடிக்கோல் உடுகிறது எனவே அமைதியின்மை அவரது வெறும் தரிசனத்தினாலே மறைந்து இன்ப உணர்வு எனக்கு வந்திருக்கிறது இதுவே தரிசனத்தின் பெருமை எனப்படுவது அவரது பார்வை சாயின் பாதங்களை நிலை கொண்டது அவரால் ஒரு வார்த்தை கூட பேச இயலவில்லை பாபாவின் நிலைகளை கேட்டு கரைக்கான மகிழ்ச்சி அடைந்தார் பாபாவிடம் முழுமையாக சரணடைந்து தம் கவலைகளையும் கஷ்டங்களையும் மறந்தார் கலப்பற்ற இன்பத்தை அவர் எழுதினார் அங்கு அவர் பன்னிரண்டு நாட்கள் தங்கியிருந்தார் பாபாவிடம் விளைபெற்று உதி ஆசிர்வாத இவைகளுடன் வீடு திரும்பினார் சேர்ந்த குஷால் சந்த் என்றும் அதிகாலை நேரங்களில் நாம் காணும் கனவானது விழித்திருக்கும் பொழுது நனவாகிறது என்றும் சொல்லப்படுகிறது அம்மாதிரி இருக்கலாம் ஆனால் பாபாவின் கனவுகளுக்கு காலனியது இல்லை நிகழ்ச்சி ஒன்றை ஒரு ஒருநாள் மாலை பாபா காக்கா சாஹிப் தீட்சத்தை அழைத்து ரகதாவுச்சிற்கு சென்று நாம் தாம் நெடுநாள் குஷால் சந்த் பார்க்க பார்க்காத காரணத்தால் அவரை ஷிருடிக்கு அழைத்து வருமாறு கூறினார் அந்தனமே காக்கா சாஹேப் ஒரு குதிரை வண்டியை அமர்த்தி கொண்டு ராகதா சென்று பாபாவின் செய்தியை தெரிவித்தார் அதை கேட்டு குஷால் சந்த் ஆச்சரியம் அடைந்தார் அன்று மதியம் சிறுதியில் சிறு சிறுதுயில் கொண்டிருந்த போது பாபா அவர் கனவில் தோன்றி உடனே ஷிருடிக்கு வரும்படி கூறினார் என்றும் தாமும் சிருடிக்கு வருவதற்கு ஆவலாக இருப்பதாகவும் குஷால் கூறினார் பக்கத்தில் தமது குதிரை இல்லாததால் தமது மகனை பாபாவுக்கு அறிவிக்கும்படியாக அனுப்பியிருந்தார் அவருடைய மகன் கிராம எல்லைக்கு போய்கொண்டிருந்த போது தீட்சத்தின் வண்டி எதிரே வந்தது தீட்சித் குஷால் சந்தை அழைத்து வரவே தாம் அனுப்பப்பட்டிருப்பதாக அறிவித்தார் பின் இருவரும் ஷிருடி திரும்பினர் குஷால் சந்த் பாபாவை கண்டார் அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர் பாபாவின் இந்த ரீலையை கண்டு குஷால் சந்த் மிகவும் முயற்சி வசப்பட்டார் பம்பாயை சேர்ந்த பஞ்சாப் பஞ்சாபி ராம்லால் என்ற கதை சொன்னார் பம்பாயை சேர்ந்த ராம்லால் என்ற பஞ்சாபி பிராமணர் ஒரு கனவு கண்டார் அதில் பாபா தோன்றி ஷிருடிக்கு வரும்படி கூறினார் காட்சியில் அவர் ஒரு மகத் அதாவது மகான் ஆக தோன்றினார் ஆனால் அவர் எங்கிருப்பார் என ராம்லால் அறியார் பாபாவை சென்று பார்க்க எண்ணினார் ஆனால் அவரது விலாசத்தை அறியார் என்ன செய்வதென்றும் அவருக்கு தெரியவில்லை ஒரு பேட்டிக்காக ஒருவரை அழைப்பவன் தேவையான ஏற்பாடுகளை அனைத்தையும் செய்கின்றான் இந்த விஷயத்தில் அதுவே நடந்தது அதே நாள் மாலை வீதிகளில் மெதுவாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது பாபாவின் ஒரு படத்தை ஒரு கடையில் அவர் கண்டார் அவர் கனவில் கண்ட மகானின் உருவாம்சங்கள் படத்துடன் மிக பொருத்தமாக ஒன்றினர் விசாரித்ததில் அவர் ஷிரடியை சேர்ந்த சாய்பாபா என தெரிந்து கொண்டார் ஷிரிடிக்கு உடனே சென்றார் தனது இறுதி காலம் வரை அங்கேயே தங்கினார் தரிசனத்திற்காக விதமாக பாபா ஷிரடிக்கு தமது அடியவர்களை கொணர்ந்தார் அவர்களின் ஆத்மார்த்த லௌகீக தேவைகளை பூர்த்தி செய்தார் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிறைவேற்றும் ஓம் ஸ்ரீ சாய் அனைவருக்கும் புத்தாண்டு நல்